நீங்க அஞ்சு லட்ச ரூபா பர்சனல் லோன் போட போறீங்களா? நம்ம வீடியோ பார்க்காம போனீங்கன்னா ரெண்டுல இருந்து மூணு லட்ச ரூபா நீங்க இழப்பீங்க. அது எப்படி அப்படிங்கிறத. ஸோ இந்த லோன் டெக்னிக் வந்து யாருக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நீங்க மூணு வருஷத்துல லோனை கட்டக்கூடிய கேப்பபிலிட்டி இருந்தா மட்டும்தான் இந்த மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணி பார்க்கணும். அதர்வைஸ் நீங்க இந்த மெத்தடுக்கு போகக்கூடாது. ஸோ என்னுடைய கருத்து, உங்களால கடன் தொல்லையெல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் எவ்வளவு சீக்கிரமா கடன் அடைச்சிட்டு நான் கடனே இல்லாம இருக்க போறேன் அப்படின்னா நீங்க கடன் அடைச்சிட்டு இருங்க. அது சொல்றேன். ஸோ பர்சனல் லோன் அப்படிங்கும் பொழுது இப்போதைக்கு எல்லார்ட்டையும் ட்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம லோனை சீக்கிரமா க்ளோஸ் பண்ணதமோ அந்த அளவுக்கு நமக்கு லாபம் அப்படின்னு நினைக்காங்க. ஆனா அது ஒரு விதத்துல லாபம் தான். பட் ரெண்டு வருஷம் டென்யூர்ல நீங்க க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அது நமக்கு டேலண்ட். ஏன்னா கடன் அப்படிங்கும் பொழுது நமக்கு என்ன செய்வோம், ஒரு விடாப்பிடியா இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம மனசுக்கு தோணும். ஆனால் நான் ஒரு ஸ்மார்ட் பிளான் சொல்லுதேன். இதை நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மூணுல இருந்து நாலு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஸோ அஞ்சு லட்ச ரூபா ஒருத்தர் லோன் போட போறாரு, at the rate of interest ten point seven அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அவர் மூணு வருஷத்துல அந்த லோனை முடிக்க போறேன் அப்படின்னு நினைச்சு இஎம்ஐ கட்ட போறாருன்னா அவர் எவ்வளவு கட்டணும் அப்படின்னா மாசம் பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபா கட்டணும். அவரு இந்த மூணு வருடங்கள்லையும் கட்டக்கூடிய மொத்த வட்டி எவ்வளவுன்னா எண்பத்தி ஏழாயிரம் தான் வட்டி கட்டுவாரு. சரியா? அதே இதை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபா வட்டி கட்டக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கு. அது போக மீதி இருக்கக்கூடிய சம்பளத்தை என்னால குடும்பத்தை ரன் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும் இதை செஞ்சு பாருங்க. மூணு வருஷம் போடாம அஞ்சு வருஷமா அந்த லோனை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா நீங்க கட்டக்கூடிய இஎம்ஐ அப்படிங்கிறது பதினாறாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற ரேட்ல இருந்து பத்தாயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிற ரேட்டுக்கு வந்துடும். அப்போ இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் எவ்வளவு வருது? கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா வருது. இந்த ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஸோ ஆர்டி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ரெக்கரிங் டெபாசிட்ல போடணும். இப்போ ரெக்கரிங் டெபாசிட்ல நமக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஸோ அது கியூமுலேட்டிவ் ஆகி கியூமுலேட்டிவ் ஆகி காம்பவுண்டா நமக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா அஞ்சு வருஷம் முடிவுல உங்களுக்கு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கிடைக்கும். சரியா? நீங்க மூணு வருஷம் மொத்தமா கட்டினீங்கன்னா வட்டி எவ்வளவு கட்டுவீங்க அப்படின்னா எண்பத்தி ஏழாயிரம் மொத்தமா நீங்க கட்டக்கூடிய வட்டி இருக்கும். அதே லோனை அஞ்சு வருஷமா கட்டினீங்கன்னா நீங்க மொத்தமா எவ்வளவு வட்டி கட்டுவீங்கன்னா ஒன்றரை லட்சம் கட்டுவீங்க. ஸோ எண்பத்தி ஏழாயிரத்துல இருந்து ஒன்றரை லட்சத்துக்கு கழிச்சிங்க அப்படின்னா அறுபத்தி மூணாயிரம் வரும். இந்த அறுபத்தி மூணாயிரம் தான் நீங்க என்ன செய்ய போறீங்க, ஓவராலா பார்க்கும் பொழுது வட்டி அதிகமா கட்டுற மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கு இங்க அந்த இஎம்ஐக்கு பதிலாக இந்த பத்தாயிரம் ரூபா இஎம்ஐ போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயில தொண்ணூறாயிரத்தை கழிச்சிட்டிங்கனாலும் மூணு லட்ச ரூபா நீங்க மிச்சம் பண்ணலாம். ஸோ இதே லோனை ஆறு வருஷம் நான் போட போறேன் அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்களேன். ஆறு வருஷம் போட்டீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ எவ்வளவு கட்டணும்? மாசம் ஒன்பதாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபா கட்டணும். அப்போ பதினாறாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபா கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா மிச்சம் வரும். இந்த ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய அதே மாதிரி நீங்க ஆர்டியில் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் நாலு லட்சத்தி பதினோராயிரம் ரூபா கிடைக்கும். சரியா? ஸோ நாலு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாயை நீங்கள் வித்தியாசப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்ச ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசித்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது நீங்கள் சீக்கிரமாக செலுத்திடுவீங்க. உங்களுக்கு கேப்பபிலிட்டி இருக்குது. பட் இருந்த போதிலும் பதினாறாயிரம் ரூபா நீங்கள் இஎம்ஐ கட்டுறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு மூணு வருஷம் நீங்கள் கடன் இல்லாமல் இருப்பீங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு தனியான ஒரு சேவிங் அமௌண்ட் உங்களுக்கு ஒரு நாலு லட்ச ரூபா கையில கிடைச்சிது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு தொகையா இருக்கும். ஸோ இந்த லோன் டெக்னிக் வந்து யாருக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் மூணு வருஷத்துல லோனை கட்டக்கூடிய கேப்பபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கணும். அதர்வைஸ் நீங்கள் இந்த மெத்தடுக்கு போகக்கூடாது. ஸோ என்னுடைய கருத்து, உங்களால் கடன் தொல்லையெல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் இது எவ்வளோ சீக்கிரமாக கடன் அடைச்சிட்டு நான் கடனே இல்லாமல் இருக்க போறேன் அப்படின்னா நீங்கள் கடன் அடைச்சிட்டு இருங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிடுவேன். ஸோ இன்ஃப்ளேஷன் அப்படின்னு ஒரு மேட்டர் இருக்கு. நீங்க இப்போதைக்கு பதினாறாயிரம் ரூபா ஒரு மாசம் கட்டுறீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த பதினாறாயிரம் ரூபா ரேட்டு இன்னொரு ரெண்டு வருஷம் கழிச்சு இதே பதினாறாயிரம் ரூபாய் இருக்காது. உங்களுக்கும் சம்பளம் எல்லாமே கூடும், எல்லாமே ஒரு நாட்டினுடைய பொருளாதார நிலைமையே மேலே போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்த பதினாறாயிரம் ரூபாயை நான் மூணு வருஷத்துல கட்டுதேன் அப்படிங்கிறது முட்டாள்தனம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா பத்தாயிரம் ரூபா மட்டும்தான் நான் கடனுக்கு செலுத்த போறேன். இப்போதைக்கு பத்தாயிரம் ரூபாங்கிறது ஒரு வேல்யூபிளான அமௌண்டா இருக்கு. ஸோ இதே பத்தாயிரம் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்டா தான் இருக்கும். சரியா? அப்படிங்கும் பொழுது நீங்க மூணு வருஷத்துல பதினாறாயிரம் ரூபாய் கட்டி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதை விட பத்தாயிரம் ரூபாயை மட்டும் கடனுக்கு கட்டிட்டு மீதி ஐயாயிரம் ரூபாயை சேவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் எவ்வளவு ரேட்டா போனாலும் இந்த மூன்றரை லட்சம் நாலு லட்சம் அப்படிங்கிறது இப்போதைக்கு உள்ள ரேட்ல ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்காட்டும் வரும். அதனால இந்த டெக்னிக்கை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. யாரும் லோனை சீக்கிரமா அடைக்காதீங்க. அடைச்சிங்க அப்படின்னா, அதாவது அந்த கேப்பபிலிட்டி இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இல்லை என்னாலலாம் இப்படிலாம் பண்ண முடியாது அப்படி இருக்கவங்க மூணு வருஷம் ஷார்ட் டேர்மா போட்டு நீங்க லோனை க்ளோஸ் பண்றது ரொம்ப நல்லதா இருக்கும். ஸோ இது என்னுடைய க- நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுல ஏதாவது ட்ராபேக் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. I will clear. Thank you.